முட்டை குழம்பு நிறைய மெத்தடில் செய்ய முடியும்ல. முட்டையை வேக வச்சு செய்யலாம், டேரெக்டாக முட்டையை உடச்சி ஊற்றி உடச்சி ஊற்றின முட்டை குழம்புன்னு சொல்லி செய்யலாம், ஃப்ரை பண்ணியும் செய்யலாம், அது ஃப்ரைடு எக் கறின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நாம் செய்ய போகிற மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை பணியார தொக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சக்கரு பிரித்து வச்சு சாப்பிட்றாங்க பாருங்களேன், அந்த மாதிரி ஆட்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி செய்ய போகிற முட்டை தொக்குக்கு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பணியாரக்கல்லில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டை மிக்சர் எல்லாத்தையுமே பணியாரம் மாதிரி ஊற்றிடுங்க. எல்லா குழியிலையுமே வந்துட்டு வெங்காயம் அதெல்லாமே வர்ற மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி ஆட் பண்ணுறதுனால நல்லா டேஸ்ட் நல்லா ரிச்சாகவே இருக்கும். ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இதையும் தனியாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு அன்னாசிப்பூ, மூணு நாலு கிராம்பு, மூணு நாலு பட்டை சின்ன சைஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜ்லேயே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயில் நீங்கள் மிளகாத்தூள் போட்டு செய்யும்போது குழம்புக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்ததையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி செய்யுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி வீட்டில் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறதுனால இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ண மசாலாஸ், வெங்காயம் எல்லாமே ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இது நல்லா பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டை பணியாரத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப கிளறி விடாதீங்க, அப்புறம் பணியாரம் ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆன மாதிரி ஆகிடும். இதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வேக விடணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் வேக விட்டாலே போதும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை பணியாரத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.